ஷாப் நேம் வந்து FREAKS MENS WEAR, Chennai OMR நாவலூர்ல இருக்கு. உங்களுக்கே தெரியும் வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
எம்ல இருந்து 2XL வரைக்கும் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து நீங்க வந்து வெறும் ரெண்டு பொருள் எடுத்தா போதும், உங்களுக்கு வந்து ஹோல்சேல் பிரைஸ் நம்ம கொடுத்துறோம்.
ஓகே,
மார்க்கெட்ல கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெஸ்ட் பிரைஸ்ல கிடைக்கும் பிரதர். அது நம்ம பிரீமியம் ஆர்டிகல் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் பாப்கார்ன் டைப்ல வந்து பிரிண்டட்ல வந்திருக்கு.
ஓகே. ம்.
இதுல சில அப்படியே காமிச்சிடறேன் என்னென்ன கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
இம்போர்ட் கிரஷ், இதுவும் பாப்கார்னுடைய ஆர்டிகல், டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்துரும் ப்ரோ.
ம். ஓகே, காட்டன் லினனா?
காட்டன் லினன்.
ஓகே
இது பட்டன் இல்லாம இந்த மாதிரி ஸ்னாப் பட்டன்ல வந்துரும்.
ஓகே, ரொம்ப பிரீமியமாக இருக்குது.
ஆமா பிரதர், லினன் தான்.
ஓகே
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 430 ருபீஸ் தான்.
ஓகே.
நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா?
ஆ, அதே தான்.
இதுவும் அதே தான். நான் முடிஞ்ச பிராண்ட் நான் ஹைட் பண்ணிக்கிறேன், மற்ற கடை உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ஓகே ஓகே. ம்.
இப்போ இந்த ஷர்ட் வந்து பொதுவாக அந்த சுதாகர் போடுவாப்ல, பரிதாபங்களை சுதாகர் அடிக்கடி இந்த ஷர்ட் போட்டு வருவாப்ல.
ஆ, ஓகே. ஆ, ஓகே.
இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் பிரைஸ் வந்து வெறும் 450 ருபீஸ் தான்.
எல்லாமே நியூ ஆர்டிகல், இது எல்லாமே நியூ ஆர்டிகல்.
எல்லாமே நியூ ஆர்டிகல் பிரதர்.
பாருங்க, ஃபேப்ரிக் தாங்க எக்ஸலண்ட்டாக இருக்குது.
இந்தாங்க, இதுனா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா வந்து 999 MRP.
ம். Okay okay.
சரிங்களா? நான் 500 தான் இப்போ கொடுத்துருக்கேன். 650 ரூபா மார்க்கெட்ல இந்த ஷர்ட்லாம்.
ம். சூப்பராக இருக்குது. இல்லை, இந்த ஸ்டிச்சஸ் வருது இல்லை ஃபேப்ரிக்கில், அதான் அதான்.
இந்தாங்க. ஆமா, எம்ப்ராய்டிங் வந்துடும். 400 450க்கு வித்த டிஷர்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ம் ம் ம்.
அதெல்லாம் 3 பீஸ் வந்து வெறும் 900 தான் கொடுக்குறேன்.
900 ஃபுல் ஹேண்டா?
ஆமா, ஃபுல் ஹேண்ட் கேரளா ஸ்டைல் தான். 550 ரூபாய்க்கு வித்த டிஷர்ட்ஸை. சரிங்களா?
ஓகே, மூணு எடுத்தா 900.
வெறும் 900 தான்.
ஓகே, இதெல்லாம் நல்லா இருக்கும், போட்டால் கூட அவ்வளோ லுக்காக இருக்கும்.
இந்தாங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா OMR நாவலூரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வியர் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எக்ஸலண்ட்டாக இருக்கும். பட் என்னன்னா நம்மளுக்கு இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து டைரெக்டாக கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறாங்க. நார்மலாக ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து நீங்கள் ஹோல்சேல் ஷாப்பில் போய் வாங்கணும். பட் அங்கே வந்து நீங்கள் பல்காக குவான்டிட்டி பர்ச்சேஸ் பண்ணணும். ரீட்டைல் ஷாப்பில் ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேரில் வந்து இது ஒரு புது கான்செப்ட். ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து டைரெக்டாக ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு வந்து இங்கே கொடுக்குறாங்க. எம்எல் வந்து 2XL வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2-3 பீசஸ் எடுத்தாவே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. 3XL இருந்து 5XL வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ரேயன் ஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ஷர்ட் வந்து 999ல இருக்கு. அது வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. அதே மாதிரி 3 ஷர்ட் வந்து 999. அதே மாதிரி என் பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக டி ஷர்ட்ஸ். இதெல்லாம் நார்மலாக 350 அதை மாதிரி விற்கக்கூடிய டி ஷர்ட்ஸ் வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல் மாதிரி. இது வந்து நீங்கள் மூணா எடுத்தீங்கன்னா 600 ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ வீடியோவில் போயிட்டு கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
ஹைண்ணா, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் ப்ரோ?
சூப்பராக இருக்கலாம்.
ஓகே, ரொம்ப நாளைக்கு வீடியோ பண்ணி.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் சின்ன கேப் போட்டுச்சு.
ஸோ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஷாப் நேம் சொல்லிட்டு உங்கள் ஷாப்போட லொக்கேஷன் புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சொல்லுங்கள்.
கண்டிப்பா. ஷாப்போட நேம் வந்து FREAKS MENS WEAR, Chennai OMR நாவலூர்ல இருக்கு.
okay. ம்.
நம்மளுடைய ஷாப் வந்து எக்ஸாக்டா வந்து லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா opposite to RTS food street.
Okay.
பக்கத்தில் விவேரா மால் இருக்கும், அது பக்கத்தில் RTS food street, அதுக்கு டேரக்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து நம்ம ஷாப் இருக்கு பிரதர்.
ம். ஓகே ஓகே, சொல்லுங்க ப்ரோ, உங்கள் கடையோட ஸ்பெஷல் என்ன?
பிரதர் அசோசியல் தான் பிரதர். ஸோ நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும் வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
முன்னாடி வந்து 2000 கான்செப்ட்ல வச்சிருந்தோம். யாரெல்லாம் வந்து 2000 மேலே எடுக்கிறாங்க.
ஓகே.
இப்போ வந்து எம்ல இருந்து 2XL வரைக்கும் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து நீங்க வந்து வெறும் ரெண்டு பொருள் எடுத்தா போதும், உங்களுக்கு வந்து ஹோல்சேல் பிரைஸ் நம்ம கொடுத்துறோம்.
ம். ஓகே ஓகே.
Which மீன் எப்படின்னா வந்து மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்கும் பிரதர். அது நம்ம ப்ரீமியம் ஆர்டிகல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. ம்
நீங்கள் வெளியில வந்து ஒரு 700 ரூபாய்க்கு 750 ரூபாய்க்கு ஒரு பொருள் எடுக்கிறீங்கன்னா அதே சட்டை வந்து நம்ம பொருளை நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வந்து 400லேருந்து 450, 500, 550, ஸோ இந்த மாதிரி ரேஞ்சிலே முடிஞ்சிருக்கும்.
ம் ஓகே.
அதிகபட்சம் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1599 எம்ஆர்பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 900 ரூபா கொடுத்து ஒரு சட்டை எடுக்கிறீங்கன்னா அதுல வந்து ஒரு டாப் பிராண்டு நம்ம ஷாப்ல பார்த்தா வெறும் 650க்கே கொடுத்துரும்.
ம் ம் ஓகே.
சரி, அந்த ஷர்ட்டுடைய இப்போ அந்த பிராண்டோட ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 900 ரூபாய்க்கு மேலே எங்கேயுமே உங்களுக்கு வந்து கீழே எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி பொருளை வந்து பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
கிடைக்காது. ஷூர்.
இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். அதே மாதிரி பிக் சைஸ் உடைய கஸ்டமர்ஸ்க்கு அதே தான் முன்னாடி வந்து ரேட்லாம் ஒர்க் அவுட் பண்ணி, ஸோ இந்த வீடியோவில் பார்த்து உங்களுக்காக வந்து ஸ்பெஷல் அப்டேட் 3XL 5XL வரைக்கும் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்பெஷலான சேம் 2000 தான் நீங்கள் பண்ணி ஆகணும்.
ஓகே. ம் ம் ஓகே.
அப்படி பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து சேம் பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணும்போது கொடுத்துரும் ப்ரோ. அதுவும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஓஎம்ஆர்லாம் பார்த்து OMR எஸ்பெஷலி இந்த நாவலாம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அந்த மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தி பிரதர், எல்லாமே ஜாஸ்தி.
ம் கண்டிப்பாக. ஏன்னா இங்கே ஐடி பீப்புள்ஸ் இருப்பாங்க.
ஐடி பீப்புள்ஸ் இருக்கிறதுனால இப்போ நான் வந்து ஷர்ட்டாக இருக்கட்டும் பேண்ட்டாக இருக்கட்டும் நம்ம கடை மாதிரி வந்து ஒன்று நீங்கள் லோ ரேஞ்சில் போயிட்டு ஆஃபர் பொருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
நமக்கு ப்ரீமியம் பொருளில் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, டேரக்ட் கிளம்பி இங்கே வந்துருங்க.
கண்டிப்பாக.
ஓஎம்ஆர்ல ஈசிஆர்ல இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க வந்து உங்களுக்கு பெஸ்ட் பொருள் வந்து உங்களுக்கு வேணும்னா, அது தீபாவளிலாம் வருது, பொதுவாக சீசன் டைம்ல எல்லாமே வந்து ரேட் ஏறி தான் இருப்பாங்க.
ம்
ஏன்னா ஒரு மார்ஜின் பார்க்கணும், ப்ராஃபிட் பார்க்கணும்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நம்ம அதே கான்செப்ட் தான் இந்த தீபாவளிக்கு எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் ப்ரோ.
Okay.
அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ உங்களுக்கு தீபாவளி பர்ச்சேஸ் பிளான் நம்ம ஷாப்பிங் பக்காவாக பிளான் பண்ணிக்கணும்.
Sure sure bro. So என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா ப்ரோ?
கண்டிப்பா. ஸோ இதெல்லாமே கலெக்ஷன் ப்ரோ.
ம் ஓகே.
முன்னாடி எடுத்து வச்சிருக்கேன் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் நியூ கலெக்ஷனா ப்ரோ?
ஆமா பிரதர், இதெல்லாம் பாப்கார்ன் டைப்ல வந்து பிரிண்டட்ல வந்திருக்கு.
ஓகே. ம் ஓகே.
இதுல சில அப்படியே காமிச்சிடுறேன் என்னென்ன கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் இருக்குன்னு.
ம்
இதெல்லாம் பாப்கார்ன். இது வந்து இது ஆல்ரெடி நம்ம காமிச்சது தான்.
ஓகே.
இது வந்து இம்போர்ட்டட் க்ரஷ்.
ம்
இதுவும் பாப்கார்னுடைய ஆர்டிகல். ஸோ இதெல்லாம் வந்து அந்த டிசைன்ஸ்ல வந்துடும்.
ஓகே. ம்
இது பாருங்க, இது வந்து காட்டன் லினன் டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்துடும் ப்ரோ.
ஓகே. காட்டன் லினனா?
Cotton linen.
Okay
இது பட்டன் இல்லாமல் அந்த மாதிரி ஸ்னாப் பட்டன்ல வந்துடும்.
ஓகே. ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாம் பிரதர். அதே மாதிரி வந்து இதுவும் பாருங்க, இதுவும் காட்டன் லினன் தான்.
ம் ம் ஓ, லினன்.
லினன் தான்.
ஓகே.
இது நான் டிஸ்கவுண்ட் காம்போல போயிட்டா வெறும் 430 ருபீஸ் தான் பிரதர்.
ஓ, அவ்வளோதான் வருது.
குறைஞ்சது வந்து 600 வெளியே விற்கக்கூடிய பொருள் பிரதர்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? குறைஞ்சது லினன் பார்த்தீங்கன்னா வந்து நான் வெறும் 430 தான் நான் கொடுக்குறேன்.
லினன் ரேட் அதிகம். ஓகே.
மினிமம் 2 பீஸ் எடுங்க.
ம் ஓகே.
அப்படி இருக்கும்போது வெறும் 430 வந்துடும். அதே மாதிரி நீங்கள் ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்க, நீங்க இந்த வீடியோ பார்த்து வந்தால் வீடியோ பார்த்து அந்த இதை மென்ஷன் பண்ணுவீங்க.
ம்
ஏன்னா லோக்கல் கஸ்டமருக்கு வந்து நான் அது கொடுக்கறதில்ல.
ம் ஓகே.
கொஞ்சம் அமௌண்ட் வந்து ஒரு 50-100 அதிகமாகும். நான் எஸ்பெஷலி ஃபார் யூடியூப் ஃபாலோவர்ஸ்க்கும் ப்ளஸ் வந்து நம்ம இன்ஸ்டா பார்த்து வரக்கூடிய மக்கள் மட்டும் தான் வந்து இந்த ஆஃபரில் கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர்ஸு. ஓகே
இதெல்லாமே கலெக்ஷன் தான் ப்ரோ.
ஓகே. எல்லாமே அந்த லினன்.
லினன் தான்.
ஓகே
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 430 ருபீஸ் தான்.
ஓகே.
காம்போல மட்டும் எடுங்க, மினிமம் 2 பீஸ் எடுங்க.
ம்
அதே மாதிரி நம்ம பழைய ஸ்டாக்கோ இல்லை வந்து பழைய இது இல்லை, அது தனி ஆஃபர் பிரதர்.
ம் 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 எல்லாமே நியூ ஆர்டிகல்.
ஆமாம், இது எல்லாமே நியூ ஆர்டிகல் தான். ஸோ இது எல்லாமே வந்து வெறும் 430 ருபீஸ் தான் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
இந்தாங்க, இதுவும் அதே தான்.
ம்.
இதுவும் 430 தான்.
430. ஸோ செம்மையாக இருக்குது ப்ரோ இது.
இந்த பாருங்க தான் கிளாத்துடைய ஃபேப்ரிக் பாருங்க பிரதர்.
இது ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது.
பொதுவாக நீங்கள் ஆஃபர் ப்ரைஸில் போகும்போது என்ன ஒன்றும் சாயம் போகும், இல்லை ஷ்ரிங்கேஜ் இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து காலருடைய ஸ்டிஃப்னஸ் இருக்காது.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த டபுள் ஷோல்டர் இருக்காது.
இருக்காது.
அந்த கேன்வாஷ் எல்லாம் வந்து நார்மலாக வந்து அந்த ஆஃபர் பொருட்கள் தனியாக தெரியும்.
ம்.
நம்ம அந்த மாதிரி எதுவுமே இல்லை ப்ரோ. ப்ரீமியம் ஆர்டிகல் தான், நீங்கள் அதை வச்சு தாராளம் பண்ணலாம்.
ம்.
என்ன நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக. ஆ, அதே தான்.
இதுவும் அதே தான். நான் முடிஞ்ச பிராண்டை நான் ஹைட் பண்ணிக்கிறேன், மற்ற கடை உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ஓகே ஓகே. ம் ம்.
என்ன சார், குறைஞ்சது 550 பிரதர் வெளியில.
ஓகே ஓகே.
நான் வெறும் 400 ரூபாய்க்கு தான் ப்ரோ கொடுத்துட்ருக்கேன்.
ம் ம் ம்.
இதுவும் அதே தான், லினன்ல வர்றது. மொத்தமாக வந்து ஒரு 6 கலர்ஸ் வந்திருக்கு.
ஓகே.
இங்கே பாருங்க, 6 கலர்ஸ் வந்திருக்கு.
ம்.
நான் பிளாக்கு, க்ரீனு.
ஓகே. ம்.
இது வெறும் 400 ருபீஸ் தான் ப்ரோ ஆஃபர் ப்ரைஸில்.
400. ஓகே, நல்லா இருக்குது. ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது.
நான் செக்குடு.
ம். வாவ் ப்ரோ, இதெல்லாம் செம்மையாக இருக்கும் ரொம்ப ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு.
இந்த ஆமாம், இந்த ஷர்ட் பொதுவாக அந்த சுதாகர் போடுவாப்புல, பரிதாபங்களை சுதாகர் அடிக்கடி இந்த ஷர்ட் போட்டு வருவாப்புல.
ஆ. Okay.
இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோ ஆஃபர் ப்ரைஸ்ல வந்து வெறும் 450 ருபீஸ் தான் பிரதர்.
Okay. 450. ஓகே, நல்லா இருக்கு. இதெல்லாம் போட்டு ஒரு பிளாக் பேண்ட் போட்டால் நச்சுன்னு இருக்கும்.
ப்ரோ வெறும் 450 தான் ப்ரோ கொடுத்துட்டு இருக்கேன். 600 ரூபாய்க்கு விற்கக்கூடிய பொருள் ப்ரோ.
அதான் அதான். ம்.
நினச்சிடாதீங்க, ஆஃபர் ப்ரைஸ் நினச்சிடாதீங்க.
கண்டிப்பாக.
கிளாத்துடைய ஃபேப்ரிக் பாருங்க, அந்த ஸ்டிப்னஸ் பாருங்க,
ஃபேப்ரிக் எக்ஸலண்ட்டு. சைஸ் கூட கரெக்டாக இருக்கும்.
ப்ராப்பர் ஃபிட், பிராண்ட் ஃபிட்ல வந்துடும் பிரதர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பாருங்கள்.
நார்மல் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து எம் சைஸே வந்து பக்காவாக இருக்கும்.
ம். சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
இதெல்லாம் செக்குலாம் தரமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி பிரிண்டட், இது வந்து டிஜிட்டல் வஃபுல் பிரிண்ட்ல வந்திருக்கு.
ம். ஓகே.
ஸோ இதோடைய ஸ்டைல் அப்படி இதில் கொஞ்சம் பட்டன் ஸ்டைலாக இருக்கட்டும், இல்லை இந்த காலோடைய திக்னஸ்னா பாருங்க பிரதர்.
ம்.
இந்த இதை யூஸ் பண்ணக்கூடிய கேன்வாஸ் பாருங்க, அதெல்லாம் தரமாக நிற்கும் உங்களுக்கு.
கண்டிப்பாக. ஆக்சுவலி ஃபேப்ரிக்கும் ரொம்ப திக்காக இருக்குது.
இதுடைய கலர் பாருங்க,
ம்.
இதுதான் கலர் சார்ட்டு.
எல்லாமே நியூ ஆர்டிக்கல். இது எல்லாமே நியூ ஆர்டிக்கல்.
எல்லாமே நியூ ஆர்டிகல் பிரதர்.
பாருங்க, ஃபேப்ரிக் தாங்க எக்ஸலண்ட்டாக இருக்குது.
இந்தாங்க, இதுனா எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா வந்து 999 MRP.
ம். Okay okay.
சரிங்களா? நான் 500 தான் இப்போ கொடுத்துட்ருக்கேன்.
ம் ம். பாதிக்கு பாதி கம்மி. ஓகே.
இது பாருங்க, இது ஃபுல்ல வந்து பிளைன்
ம். ப்ளைனா?
ஆஃபர் ப்ரைஸ் வந்து வெறும் 390 ருபீஸ் தான்.
ஓகே. 390 பா.
வெறும் 390 தான்.
சூப்பர் வர்த்து இதெல்லாம் செம்ம வர்த்து.
மறுபடியும் சொல்லிட்டு நீங்கள் வந்து யூடியூப் பார்த்து வந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க
ம். ஆமாம். அப்புறமா யூடியூப்பில் ஒரு ரேட்டு, இங்கே ஒரு ரேட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
அப்படின்னு சொல்லாதீங்க.
ஆமாம்.
வந்து பார்த்துட்டு இந்த ரேட்டை காமியே அதே ரேட்டில் உங்க கொடுக்கப்படும்.
ஷோர்.
ஸோ மினிமம் ரெண்டே ரெண்டு பீஸ் வந்து இது நம்ம காமிக்கிறது இல்லாமல் வந்து எம்ல இருந்து XL, XXL வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன் பிரதர்.
ம். Okay okay.
இது அதே போல் இது எம்ப்ராய்டிங் பிரதர்.
எம்ப்ராய்டரி. ம் ம்.
650 ரூபா மார்க்கெட்டில் இந்த ஷர்ட்லாம்.
சூப்பராக இருக்குது. இல்லை, இந்த ஸ்டிச்சஸ் வருது இல்லை ஃபேப்ரிக்கில், அதான் அதான்.
நாங்கள் ஆமாம், எம்ப்ராய்டிங் வந்துடும். தெரியுதா?
ம்.
இந்த மாதிரி எம்ப்ராய்டிங்கில் வந்துடும்.
ஓகே.
இதெல்லாம் கரண்ட் ட்ரெண்டிங் ஆர்டிக்கல்.
ஆமாம், இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்குது இந்த ஆர்டிகல்.
650 ரூபா மார்க்கெட்டில் பிரதர். வெறும் 490 ருபீஸ் நம்ம ஆஃபர்
கண்டிப்பாக ப்ரோ, 490 தான். ஓகே.
பிரதர். முடிஞ்ச வரைக்கும் வந்து ரேட் ஒர்க் அவுட் பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, கஸ்டமர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக
அதையும் மீறி தயவு செஞ்சு வந்து பார்கென் பண்ணாதீங்க.
கண்டிப்பாக.
நிறைய கஸ்டமர்ஸ் அதுலேருந்தே கம்மி பண்றாங்க பிரதர்.
ஆமாம்.
நமக்கு என்ன, நம்ம முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு பொருள் வந்து நமக்கு ஒரு 70 ரூபா 80 ரூபா கிடைக்கணும்.
ஓகே. கண்டிப்பாக.
அப்படி இல்லைன்னா எந்த ஒரு இது இல்லை. நம்ம ரெண்ட் கொடுக்கணும், பசங்களுக்கு இது போகணும், சேலரி கொடுக்கணும், கரண்ட் பில், அது போக நம்ம எடுக்க முடியும்.
ஆமாம். கரண்ட் பில்லு இருக்குது. கண்டிப்பாக.
அது ஒன் டே பிஸ்னஸ் இல்லைன்னா அவ்வளோதான். ஒரு நாள் ஓடும், ஒரு நாள் ஓடாது.
அவ்வளோதான்.
அப்படி இருக்கும்போது நமக்கு ஏதாச்சும் ஒரு ப்ராஃபிட் கிடைக்கணும்ல. அதையும் மீறி என்ன பண்றாங்க வந்து கஸ்டமர்ஸ் வந்து அவ்வளோ தூரத்தில் வரேன், இன்னும் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பல்காக எடுத்து சொல்றாங்க.
கண்டிப்பாக. ம் ம் ம். ஓகே
தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ரேட்ல வந்து இப்போ முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒர்க் அவுட் பண்ணி மார்க்கெட்டில் இல்லாத அளவுக்கு தான் குவாலிட்டியோட பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க வந்து கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஷாப் விசிட் பண்ணுங்க.
ஷூர்.
அது போக இது எல்லாமே கலெக்ஷன் தான் பிரதர். இது எல்லாமே நம்ம ஷாப்புடைய கலெக்ஷன் தான்.
ம். Okay.
M, L, XL, double XL உடைய கஸ்டமர், டபுள் XL இதுவும் அதே தான் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல வந்துடும்.
ம் ம்.
இதுவும் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் தான்.
XXL. ம். ஓகே.
இது எல்லாமே சரி உங்களுக்கு வந்து சேம் தான். நீங்கள் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் எடுங்க, உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் தாராளமாக வந்துடும்.
ம். அப்படியே ஹோல்சேல் ப்ரைஸ்.
உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்துடும்.
ம் ம்.
இதெல்லாம் ப்ரீமியம் ஆர்டிகல் பிரதர்.
ஒரு சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் பாருங்க, டபுள் பாக்கெட்டு, கார்டு ஃபேப்ரிக்கு.
டபுள் பேக்கெட்டு சூப்பராக இருக்குது. ம்.
MRP பார்த்தீங்கன்னா அதே தான் 1449 MRP வரும். இதெல்லாம் பிரதர். இதுவும் உங்களுக்கு வந்து இப்போ ப்ரைஸில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுத்துடலாம். உங்களுக்கு பாதிக்கு பாதி டிஸ்கவுண்ட் வந்துடும் எல்லாமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது போக வந்து உங்களுக்கு வந்து ஷர்ட்ஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கு பிரதர்.
ம்
பிளைன் இருக்கு, செக்குடு இருக்கு, ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. இருந்தாங்க இதெல்லாம் வந்து இப்போ வந்து ஸ்ட்ரைப்ஸ் தான் இது எல்லாமே.
ம். அது செம்மையாக போகுது ப்ரோ.
இதெல்லாம் பாருங்க.
இது செம்ம ஃபாஸ்ட் மூவிங் இது.
ஆமாம், இதுவும் அதே தான்.
ஓகே.
நான் பிராண்டை நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ஹைட் பண்ணிடுறேன்.
ம். ஓகே.
இதெல்லாம் பாருங்க, இதுவும் சேம் பிரதர்.
சூப்பராக இருக்கும்.
வெறும் 450 தான் கொடுத்துருக்கேன்.
ம். ஓ, அவ்வளோதான் வருது.
வெறும் 450 தான்.
ஓகே.
வெளியே போயிட்டு 600 எடுக்க தேவையில்ல ப்ரோ. நம்ம ஷாப்லேயும் மற்ற ஷாப்லேயும் வந்து குறைஞ்சு ஒரு 150 டிஃப்ரெண்ட் இருக்கு பிரதர்.
ம் ம்
உனக்கு நான் அடிச்சு சொல்றேன், நம்ம ஷாப்ல இந்த எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா ஷர்ட்ல நான் சொல்ல வரேன்.
ம்.
ஷர்ட்ல நம்ம கொடுக்குற பொருளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோ இதுலேயே வந்து ஷர்ட் வரும் ப்ரோ. 3 செட் 1000 ரூபாய்க்கு வரும், 4 செட் 1000 ரூபாய், 10 செட்டாக கொடுக்கலாம்.
இருக்கு.
ஆனால் பொருளுடைய தரம் தான் இருக்கு. நம்ம தரமான பொருள் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த நான் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய பொருளோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்ல வந்து குறைஞ்சது ஒரு 150 ரூபா டிஃப்ரெண்ட்ல இருக்கும்.
ம் ம். ஓகே.
ஸோ இது போக வந்து 3XL, 4XL, 5XL brother.
ம்
So 5XLக்கும் என்னன்னா அதே தான்.
ம்
ஸோ 5XL உடைய கான்செப்ட் என்னன்னா நீங்க 2000 மேலே பர்ச்சேஸ் பண்ணணும்.
ம்
சரி, நீங்க 2000 மேலே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன்.
ம்
ஸோ 5XL உடைய கஸ்டமர்ஸ்க்கு அதே தான் ப்ரோ. ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, இந்த குவாலிட்டி எப்படின்னா பார்த்துக்குங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 500 ருபீஸ் தான் ப்ரோ.
500. ஓகே.
5XLக்கு வாய்ப்பே இல்லை. நான் கொடுக்கக்கூடிய பொருள் இந்த ரேட்டுக்கு வந்து வாய்ப்பே இல்லை பிரதர்.
5XLலாம் 800 அந்த மாதிரி போகும் ப்ரோ.
நான் மறுபடியும் அடிச்சு சொல்லிடுறேன்.
ம் ம்.
அதுவும் வந்து இந்த ஆர்டிக்கல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை.
500லாம் கிடைக்காது. ம்.
அதனால ஒவ்வொரு வந்து நான் பிக் சைஸ்ல பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க சென்னை மார்க்கெட்ல.
ஓகே. ம்.
அதனால சரி தான் வந்து நான் பிராண்ட்ல ஹைட் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. அதை மற்றவங்களுக்கு அது பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால என்ன பண்ணுங்க வந்து நீங்க வெளியில நம்ம பொருள் வந்து பார்த்துட்டு குவாலிட்டி பார்த்துட்டு பாருங்க.
ம் ம்.
2000க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ல நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருங்க.
ஷூர் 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 ஷூர்.
நம்ம காமிக்கிறலாம் பிளைன் கலர்ஸ்.
ஆமாம்.
இது போக கலர்ஸ்லாம் இருக்கு பிரதர். இதெல்லாம் கலர்ஸ்.
ம். ஓகே.
இதுல சாட்டின் ஃபேப்ரிக்.
ம்.
இதுல இன்னும் வந்து ஒரு ப்ரீமியம் ஆர்டிகல் இது எல்லாமே.
ஓகே.
ஃபேப்ரிக்லாம் நல்லா இருக்கு.
நாங்கள் ஃபேப்ரிக்கோட சாஃப்ட்னஸ் பாருங்க.
எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கு. வந்து ஃபீல் பண்ணாதான் தெரியும்.
இதுவும் அதே தான். இதுவும் வந்து சேம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 550 இது வந்து அதோட ரேட் ப்ரீமியம் பிரதர்.
ம்
நான் காமிச்சதோட பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் 1999 MRP சரிங்களா?
ம் okay, 1119.
119 MRP.
ம்
நான் அதையும் வந்து என்ன பண்ணுறேன் வந்து கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
வெறும் 550 600 மட்டும் அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும் பிரதர் உங்களுக்கு.
ம் ம்
இதுலேயே செக், இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்தாங்க பிரிண்டடும் இருக்கு.
ஓகே. ஓ, பிரிண்ட்டாக இருக்கா?
பிரிண்டட்
ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ.
இது 500 தான். இந்தாங்க
பரவாயில்ல, பிக் சைஸும் இவ்வளோ வச்சுருக்கீங்க கலெக்ஷனு.
இந்தாங்க, இதுவும் 500. நான் காமிக்கிறலாம் 5XL brother.
ம்
சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டெல்லாம் மறுபடியும் வந்து இதெல்லாம் மறுபடியும் அதிகமாக போடலாமான்னு சொல்லியிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது எல்லாமே வந்து 500 உடைய ரேட் நான் காமிக்கிறதுல.
ம் ஓகே.
இது இப்போ டபுள் பேக்கெட்டில் இருக்கு,
ம் இப்போ டபுள் பேக்கெட்டும் இருக்குது 5XL.
Double packet இருக்கு, செக்குடு இருக்கு.
சூப்பர். ம்
இந்தாங்க, இதுவும் 500 தான்.
ஓகே.
இல்லை நீங்கள் பல நிறைய இடத்துல வீடியோ எடுத்திருப்பீங்க.
ம்
பிக் சைஸ் உடைய ரேட்ல இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்களா நீங்கள்?
இல்லை ப்ரோ, இல்லை இல்லை, நான் சொல்கிறது இந்த குவாலிட்டியில் கொடுக்கல யாருமே. நீங்கள் கொடுக்குறது ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஓகே, பரவாயில்ல ப்ரோ,
என்ன ப்ரோ, இது வந்து 5XL உடைய card fabric double packet.
Super bro. இதெல்லாம் கிடைக்காது ப்ரோ, பிக் சைஸு. பரவாயில்ல, நீங்கள் வச்சுருக்கீங்க கலெக்ஷன்ஸு.
ஸோ இதுதான் ப்ரோ. ஸோ ஷர்ட்ஸோட இது இல்லாமல் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது பிரதர். ஸோ என்ன பண்ணுங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒன் டைம் நம்ம ஷாப்பை சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக. ம்
யாரெல்லாம் நீங்கள் கஸ்டமர்ஸ் வராத கஸ்டமர்ஸ் தான் என்ன பண்ணுங்க, டேரக்டாக கிளம்பி வந்துருங்க.
ஓகே.
ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ம்
அந்த வாட்ஸ்அப்பில் அண்ணன் வந்து இப்போ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுப்பாரு, அதை கான்டாக்ட் பண்ணி எந்த கஸ்டமர்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து வெளியூராக இருக்கீங்கன்னா வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் கண்டிப்பாக ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுக்கலாம்.
ம் ஷூர் ஷூர்,
1 டேல 2 டேஸ் வந்து உங்களுக்கு இந்த பொருள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இது போக வந்து வேற ஆஃபர் டிஷர்ட்ஸ் எல்லாமே காமிச்சிடலாம்.
ம்
அடுத்த கலெக்ஷன் வந்து டிஷர்ட்ஸ் தான்.
ம்
டிஷர்ட்ஸ் வந்து நம்ம ஷாப்ல வந்து நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு.
ம் ஓகே ஓகே.
எல்லாமே வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆஃபர் தான் சரிங்களா? ஸோ நம்ம வந்து 300 ரூபா 350 ரூபா வித் டிஷர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர்ல வந்து செப்பரேட் பண்ணி வித்துட்டு இருக்கோம். சில டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபிட் டிஷர்ட்ஸ்லாம் இதெல்லாம் வந்து 7 டிஷர்ட் வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓ, 7ஆ? ஓகே
7 டிஷர்ட் வந்து 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை நீங்க மூணா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
மூணா எடுத்தீங்கன்னா வந்து வெறும் 450 ரூபா தான் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் இது மாதிரி ட்ராப் ஷோல் பிக் சைஸ் வந்துடும்.
ம் ம்
காட்டன்ல ட்ரை ஃபிட்ல இது வந்து ஹாஃப் ஃபுல் ரெண்டுமே இருக்கு.
ஓகே, ரெண்டுமே இருக்குது.
ஸோ ஹாஃப்ல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து MLXL XXL கொஞ்சம் கலெக்ஷன் இருக்கு.
ம் ம் ம்
ஃபுல் ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல் சைஸ் போடுறவங்க XL கொஞ்சம் இருக்கும், எல் சைஸ் போடுறவங்க வந்து தாராளமாக கலெக்ஷன் இருக்கு. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து வெறும் 7 டிஷர்ட் வந்து 1000 ருபீஸ் தான்.
ம் ஓகே ஓகே
இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே 7 டிஷர்ட் 1000 ருபீஸ் தானே. ஸோ பிரிண்டட்ல பிளைன்ல
ஓகே. ம் சூப்பர்.
ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்துடும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாத்ல வந்துடும், எல்லாமே ஃபேப்ரிக்ல மிக்ஸ் ஆகி வரணும்.
ம் ம்
இதெல்லாம் பாருங்க,
இது கூட இந்த ஆஃபர்லேயே.
இது எல்லாமே வந்து 7 டிஷர்ட் 1000 ரூபாய் ஆஃபர் தான்.
ஓகே ஓகே, சூப்பர்.
இது போக வந்து ஃபுல் ஸ்லீவ்லையும் காமிச்சிடறேன். ஃபுல் ஸ்லீவ் உடைய கலெக்ஷன்ஸ் இந்தாங்க, இதுவும் ஃபுல் ஸ்லீவ் உடைய கலெக்ஷன்ஸ் தான்.
ஓகே.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வந்த ட்ரெண்ட் அவுட் ஆனது தான் இருக்கும் பார்த்தீங்களா?
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து 350க்கு வித்த டிஷர்ட்னா இதுனா 7 ஆஃபர்லேயே வராது உங்களுக்கு.
அதான் ரிப்பெல்லாம் வருது உங்களுக்கு.
ஆமாம்,
ரிப்பெல்லாம் ஆஃபரில் கொடுக்க முடியாது.
இதுதான் வந்து நம்ம வந்ததோட வந்து லாஸ்ட்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஸோ கஸ்டமர்ஸ்க்காக தான் வந்து நம்ம ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே.
ம் சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கணும்.
ஆமாம், இல்லை நீங்கள் வந்து இல்லைண்ணா 7 வேணாம் எங்களுக்கு வந்து ஒரு 500க்கு ஒரு கொடுக்குறாங்க கொடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஒரு 3 டிஷர்ட் வந்து 400 450 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகே.
இந்தாங்க, இதை பாருங்க, ஹெவி பாருங்க, ஸ்ட்ரெச் பாருங்க.
அதான் கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பே இல்லை உங்களுக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி தான். ஸோ இதெல்லாமே வந்து டிஷர்ட்ஸ் உடைய ஆஃபர்.
ம்
இது போக வந்து நம்மள்ட்ட வந்து ப்ரீமியம் ரேஞ்ச் இல்லை இன்னும் கொஞ்சம் ப்ரீமியம் வேணும்னா அதில் ஆஃபர்ஸ் வேணும்னா அதுவும் நம்ம ஷாப்ல இருக்கு.
ம் ம் ஓகே.
இது எல்லாமே தான் இங்க இருக்கு பார்த்தீங்களா?
ம்
இதுல உள்ளது எல்லாமே வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் தான்.
ஓ
சரிங்களா? எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு.
ம்
ஸோ எம்ல இருந்து XL வரைக்கும் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ம்
ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து டிஷர்ட்ஸ்லாம் வந்து 350க்கு வித்த டிஷர்ட்ஸ்.
ம் ஆமாம்.
சரிங்களா? இந்தாங்க, இதெல்லாம் வந்து வெறும் 3 3 பீஸ் வந்து 600 ரூபா தானா.
ஓ ஓகே, பரவாயில்ல ப்ரோ.
நானா இதை காமிச்சிடறேன்.
ரொம்ப பெனிஃபிட் கஸ்டமருக்கு.
நான் இது எல்லாமே சரி, இந்தாங்க, இதெல்லாம் வாய்ப்பே இல்லை நான் கொடுக்கறது.
சான்ஸே இல்லை. ம்
நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது எதுவுமே சரி வந்து லோ ரேஞ்ச் பொருளே கிடையாது.
ம்
டிஷர்ட் பொறுத்த வரைக்கும் GSM தான்.
ம்
சரிங்களா? இதெல்லாம் வந்து நான் வந்து தரமான GSM கொடுக்குறேன்.
ம்
இந்தாங்க, இதெல்லாம் பாருங்க, குவாலிட்டி பாருங்க, ஸ்ட்ரெச்சு காட்டன் ஸ்ட்ரெச்சில் வந்துடும் இது எல்லாமே.
ஷோர். ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பொருள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக.
நான் இதில் ஃபுல்லாக கலர்ஸ் தான், ஒவ்வொன்றா நான் கலர் சார்ட் நான் காமிச்சிக்கிறேன்.
ம்
இந்தாங்க, இதெல்லாம் வந்து வெறும் 3 3 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் வந்து 600 ருபீஸ் தான்.
ஓகே. ம் ம்
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, வந்து எந்தெந்த கஸ்டமர்ஸ்க்குலாம் வேணுமோ அண்ணனோட வீடியோ பார்த்தோன்னா டேட்டா கிடைக்க கிளம்பி வந்துருங்க.
ம் கண்டிப்பாக. ஆன்லைன் ஆர்டரும் எடுத்துக்கலாம்.
ஆன்லைன் ஆர்டர்ஸாக அவைலபிள் இருக்கு.
வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஆன்லைனில் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். ஸோ அது ஃபுல்லாக இந்த மாதிரி இது எல்லாமே தான்.
ஓகே.
இதில் போக வந்து நம்மள்ட்ட வந்து full hand T-shirts. So full hand டிஷர்ட்ஸும் அதே தான்.
ம்
உங்களுக்கு வந்து 400 450க்கு வித்த டிஷர்ட்ஸ் தான் இருக்குது பார்த்தீங்களா?
ம் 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 ம்
அதெல்லாம் 3 பீஸ் வந்து வெறும் 900 தான் கொடுக்குறேன்.
900 ஃபுல் ஹேண்டா?
ஆமாம், ஃபுல் ஹேண்ட்.
ஓகே
அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் வந்து வெறும் 300 ரூபாய்க்கு தான் வந்துடும்.
ஓகே, சூப்பர்.
இந்தாங்க.
இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆனால் இது 550 ரூபாய்க்கு எல்லாம் கேரளா ஸ்டைல் தான்.
அதான்.
550 ரூபாய்க்கு வித்த டிஷர்ட்ஸை. சரிங்களா?
ஓகே, மூணு எடுத்தால் 900.
வெறும் 900 தான்.
ஓகே, இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
இந்தாங்க,
போட்டால் கூட அவ்வளோ லுக்காக இருக்கும்.
இந்தாங்க, இந்தாங்க.
ஓகே,
இதுவும் நான் கொடுத்துறேன். 450க்கு உள்ள T-shirts, back print, animation print இதெல்லாமே.
super bro. இதெல்லாம் லக்கு ப்ரோ கஸ்டமருக்கு. உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் வந்து வாங்கிட்டாங்கன்னா.
இது எல்லாமே சரி 3 பீஸ் வந்து 900 தான்.
ம்
ஸ்டாக் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான்.
ம்
ஸோ என்ன பண்ணுங்க, வீடியோ பார்த்துட்டு லேட்டாக வராதிங்க.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் வந்து நான் ஆஃபர் வீடியோவில் ஒன்று சொன்னீங்க, ஆஃபரில் வந்து நேரில் ஒன்று சொல்லிங்க சொல்லாதீங்க.
ம் ஆமாம்.
ஸோ ஸ்டாக்லாம் இருக்கிற வரைக்கும் தான். அதனால் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம ஷாப்பில் சீக்கிரம் விசிட் பண்ணுங்க.
ம் ஷூர் ஷூர்.
ஸோ இது போக நம்மகிட்ட வந்து ஜீன்ஸ், ட்ராக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்னா ஷர்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து 3 ஷர்ட்ஸ் 1000 ருபீஸ் ஆஃபர்ஸ் இருக்கு.
ம் ம் ம்
இங்கே உள்ளது எல்லாமே வந்து 3 ஷர்ட்ஸ் 1000 தான். சரிங்களா?
ஓகே.
ரயானுடைய ஷர்ட்ஸ் நமக்கு தெரியும், ரெகுலராக ரயானில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ ஸ்டாக் கம்மியாக இருக்கு.
ம்
5 பீஸ் 1000 ருபீஸ் உடையது.
ம்
இது போக வந்து நம்மள்ட்ட வந்து இது எல்லாமே வந்து 3 ஷர்ட்ஸ் 1000 ருபீஸ் உடைய ஆஃபர்ல போகிற ட்ரெஸ் இது எல்லாமே.
ஓகே. ம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 3 ஷர்ட்ஸ் 1000 ருபீஸ்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்துக்கோங்க.
ம்.
ஸோ ஸ்ட்ரைப்ஸ் இந்த மாதிரி வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்துடும். இங்கே இருக்க ஸ்டாக் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்.
இதெல்லாம் 3 ஷர்ட்ஸ் உடைய 1000 தான்.
ஓகே. சைஸ் என்ன இருக்கும் இதில்?
ஸ்டாக் M, L, XL, double XL வரைக்கும் இருக்குது 3 ஷர்ட்ஸ் உடைய இதில்.
ஓகே ஓகே.
ஸோ யாரா இதெல்லாம் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான். இது போக நம்மள்ட்ட வந்து ஜீன்ஸும் அதே தானா.
ம் ம்.
ஸோ ஜீன்ஸ் நமக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து ஷர்ட்ஸ் கூட ஆஃபர் ஷர்ட் போட்டலாம். ஜீன்ஸ் போடுறது தான் வந்து ரொம்ப சிரமம். நம்ம வந்து ரொம்ப லோ ரேஞ்சில் போயிட்டோம்னா உள்ள ஏரியா ஆரம்பிச்சிடும். ஒரு லாங் டிரைவ் பண்ணுறோம், இல்லைனா வந்து ஒரு பைக்கில் போகும்போதுனா வந்து நீங்கள் ஆஃபர் ஜீன்ஸ்லாம் போட்டு போகவே முடியாது.
இரிட்டேஷனாக இருக்கும். ம்
நீங்கள் நார்மல் உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வேணும்னா வந்து ப்ரீமியம் தான் போகணும்.
ம்.
ப்ரீமியம் போயிட்டா குறைஞ்சது 1000 ரூபா.
ம்.
அதுவும் நம்மள மாதிரி உள்ள ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வந்து 1000 ரூபா குறைஞ்ச ஜீனே கிடையாது. இல்லைன்னா உங்க ஆஃபர் ஜீன் தான் கிடைக்கும்.
ஓகே.
ப்ரீமியமான ஜீன்ஸ் வந்து நீங்கள் வரணும்னா என்ன பண்ணுங்க, கிளம்பி இங்கே வந்துருங்க.
ம் ம்.
ஸோ அதையும் நான் என்ன பண்ணுறது கம்மி பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே
ஸோ
ஓகே.
ஜீன்ஸு தான் வந்துடும்னா இதில் ஆவரேஜ் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது உங்களுக்கு வந்து 720லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
நான் சொல்றது வந்து 950 உடைய ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ். நம்ம ஜீன்ஸ் எல்லாமே 900 1000 ரூபா தான் ரெகுலர் ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா.
ம் ம். ம்
நீங்கள் காம்போல எடுக்கிறீங்கன்னா அதே ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து வெறும் 720க்கு வந்துடும். 720, 750. ஸோ அதிகபட்சம் போனீங்கன்னா வந்து ஒரு 800 ரூபா.
ம்.
இல்லை இன்னும் டாப்ல வந்து வெளியில வந்து 1300 ரூபாய்க்கு நீங்கள் ஜீன் வாங்குறீங்க, வந்து வெறும் 850 ரூபா முடிச்சிடலாம்.
ஓகே
அதுதான் நம்மளுடைய லாஸ்ட் ரேஞ்ச், ஆஃபருடைய ரேஞ்ச். ஸோ இதில் ஜீன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து 30லேருந்து 38 வரைக்கும் இருக்கு.
ஓகே. ம்
பிக் சைஸ் உடைய கஸ்டமர்ஸ்க்கு அதே தான் நம்மள்ட்ட வந்து 46 வரைக்கும் இருக்கு.
ம்
ஸோ 46 உடைய கஸ்டமர் அதுவும் உங்களுக்கு வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துடலாம்.
ம்
இது வந்து 46.
ம்.
இது பிக் சைஸ் உடைய பிக் சைஸ் ஜீன், சரிங்களா?
ஓகே.
ஆமா. ஸோ இதுவும் உங்களுக்கு வந்து அதே ரேஞ்சில் வந்து நமக்கு என்ன லோ ரேஞ்ச் நம்ம ரெகுலர் சைஸ் கஸ்டமருக்கு என்ன கொடுக்குறோமோ அதே மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
ஸோ வெளியில வந்து 1200 ஜீன்ஸ் நம்மளே முன்னாடி அப்படி தான் வித்துட்டு இருந்தோம் பிக் சைஸ்க்கு.
ம் ம்.
ஆனால் பிக் சைஸ் ரேட்ல ஒர்க் அவுட் பண்ணி நிறைய பிக் சைஸ் உடைய கஸ்டமர்ஸ் வந்து ஆஃபர்ல கேட்டிருந்தாங்க.
ம் ம்.
ஆனால் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி வந்து நீங்கள் பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுங்கன்னு சொல்லி, ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்காக தான் என்ன பண்றோம், முடிஞ்ச வரைக்கும் வந்து ரேட் ஒர்க் அவுட் பண்ணி வந்து காட்டன் பேண்ட், ஜீன்ஸ், டிஷர்ட்ஸ் எல்லாமே ரேட் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ எங்க சைடில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து பெஸ்ட் ரேட்ல கொடுக்குறோம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்று தான், உங்களுக்கு சப்போர்ட் மட்டும் தான் வந்து எங்களுக்கு வந்து தேவை.
ஷூர் ஷூர்.
இது இப்போ ஃபார்மல் பேண்ட், பிக் சைஸ் உடைய ஃபார்மல் பேண்ட் இருக்கு.
ம்.
இதுனா பிக் சைஸ் உடைய ஃபார்மல் பேண்ட் தான் 44 வரைக்கும் இருக்கு.
ஓகே. ம்.
Big size formal pant 44.
okay, 44 வரைக்கும். ம்
இதெல்லாம் பிக் சைஸ் உடைய கலெக்ஷன்ஸ், ஃபார்மல் கலெக்ஷன்ஸ் பாருங்க.
ம். ஓகே.
இது எல்லாமே நான் காமிக்கிறது எல்லாமே வந்து 40 சைஸ், 44 வரைக்கும் இருக்கு.
ம் ம்.
இது எல்லாமே வந்து கலெக்ஷன் தான்.
ஓகே.
வெளியில வந்து 850, 900 விற்கக்கூடிய சேம் ஃபார்மல் பேண்ட்டு நம்ம ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 650 அந்த மாதிரி கிடச்சிடும் இது எல்லாமே.
ம் ம். ஓகே.
ஸோ அவ்வளோதானா. ஸோ இதெல்லாமே ஃபார்மல் பேண்ட் தான். ஃபார்மல் பேண்ட் இன்னும் அதிகமாக வந்துட்டு இருக்கு.
ம்
இது போக காலர் டிஷர்ட்ஸ் இருக்கு. ஸோ காலருடைய டிஷர்ட்ஸ் எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ம்.
இது போக வந்து நம்மள்ட்ட வந்து பிக் சைஸ் உடைய டிஷர்ட்ஸ் இருக்கு. ரவுண்ட் நெக், ஹாஃப், ஃபுல்லு, அது மாதிரி வந்து பிக் சைஸ் உடைய டிஷர்ட்ஸ் இருக்குது. தான் காலர் டிஷர்ட்ஸ்.
ம்.
இதெல்லாம் எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
ஓகே. ம்.
பிக் சைஸ் உடைய டிஷர்ட்ஸ் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதெல்லாம் பிக் சைஸ் உடைய டிஷர்ட்ஸ்.
ம்.
எம் டபுள் எக்ஸ்எல் இருந்து 4XL வரைக்கும் இருக்குண்ணா. இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே 4XL.
ஓ, 4XL இது.
இது 4XL, 4XL உடைய டிஷர்ட்ஸ் இந்தாங்க.
okay.
இது இதில் கலர்ஸ் இருக்குது. இதில் ஒரு 5 கலர்ஸ் இருக்குது.
ம்
இதில் வந்து ஒரு இதுலேயும் ஒரு 10 டிசைனில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ஸோ எல்லாம் பிக் சைஸு.
எல்லாம் பாருங்க, ஸ்டைப்ஸ்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இது எல்லாமே 4XL நமக்கு இந்த ரோ இருக்குல்ல.
ஓகே.
இது வந்து ஹாஃப்
ம்
வெறும் 300 ரூபா தான் ஆஃபர் ப்ரைஸில்.
ம் ஓகே.
400. நீங்கள் என்ன பண்ணுங்க வந்து காம்போ சாரி 2000 ஆஃபரில் எடுக்கும்போது நம்ம 300க்கே கொடுத்துடலாம்.
ம் ம் ஓகே.
அதிகபட்சம் போனால் நம்ம ஒரு 290 வரைக்கும் நமக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா இன்னும் சேர்த்து கம்மி பண்ணலாம்.
ம்
கஸ்டமர்ஸ் அவங்க இன்னும் எடுக்கிற பொறுத்து தான்.
ம்
ஸோ இதுலேயே வந்து லைக்ரா ஸ்ட்ரெச்சும் வந்துடும்.
ம் ம்
இது பியூர் காட்டனா, இது லைக்ரா.
ஓகே.
இதுலேயே காலர் இருக்குது பிக் சைஸில்.
ம் ம் ம்
பட் அதில் கொஞ்சம் ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருக்கிற கலெக்ஷன் காமிச்சிருந்தா 4XL 4XL உடைய collar T-shirt, Turkey brand.
ம் ஓகே.
பிராண்ட் பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியும் இது இந்த குவாலிட்டிலாம் எந்த மாதிரி உள்ளது இல்லைன்னு சொல்லிட்டு.
ம் ம்
நாங்கள் பிக் சைஸில் இருந்தாங்க. உங்களுக்கு வந்து 3XL
ம் ஓ சூப்பர்.
உங்களுக்கு வந்து அனிமேஷன் பிரிண்ட்டில் வேணும்னா அனிமேஷன் பிரிண்ட்டில் உள்ள டிஷர்ட்ஸு
ம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இது எல்லாமே அனிமேஷன் பண்ணா பையன் பார்த்துட்டே இருக்கான், எடுத்து போட்டே இருக்கானா, நம்ம தான் உட்காந்து மடிக்கணும்னு சொல்லிட்டு.
ம் <laughs> ஆமாம். Super super.
இதை பாருங்க, இது எல்லாமே வந்து டிஷர்ட்ஸ் தான்.
ஓகே.
டிஷர்ட்ல அனிமேஷன் உள்ள பிக் சைஸ் பிரிண்டட் இதெல்லாம் இப்போ காமிச்சது எல்லாமே 3XL.
ம் Okay.
So 3XL உடைய கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
ம்
ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுங்க, இது நான் ரேட்லாம் ஒர்க் அவுட் பண்ணிடுறேன். நீங்கள் வரதுக்குள்ளே ரேட்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் நான் கொடுக்குறேன்னா, ஸோ நீங்கள் தைரியமாக என்ன பண்ணலாம், உங்கள் ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையும் நம்ம தைரியமாக கடைக்கு அனுப்பலாம்.
ம் Sure sure.
So வேற ஷாப்போட டைம் வந்து 10:30 to 10:30 நம்ம ஷாப்போட டைம் இருக்கு.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ? ஓகே. சண்டே கூட நம்மளுக்கு அவைலபிள் தான்.
ஷாப் இருக்கு, ஷாப் இருக்கு.
ஓகே. ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு வந்து எப்போ காண்டாக்ட் பண்ணணும்?
எப்போ வேணா பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆமாம் ஆமாம். என்ன
ஸோ அதில் வந்து நீங்கள் வீடியோ கால் மூலமாக காட்டுவீங்களா இல்லை ஃபோட்டோஸ்?
அதுவும் பண்ணிக்கலாம். கஸ்டமர்ஸ் நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் அனுப்பலாம், இல்லை நீங்கள் வீடியோ காலில் பார்க்கணும்.
ம்
நிறைய கஸ்டமர்ஸ் நம்ப மாட்டாங்களே, ஷாப் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் ம்
நீங்கள் அந்த மாதிரி டைம்ல வந்து வீடியோ கால் கால் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் கலர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி டிசைன் வேணுமோ.
ஓகே ஓகே.
அது போக வந்து தீபாவளி வருது, தீபாவளிக்கு இதே ஆஃபர் தான். மறுபடியும் சொல்லிக்கிறேன், தீபாவளிக்கு வந்து ரேட்னா ஏற்ற போகிறது இல்லை, இதே டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் உங்களுக்காக வந்து கொடுக்க போகிறோம்.
ம்
ஸோ தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம ஷாப் வந்து என்ன பண்ணுங்க, பிளான் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு.
ஷூர் ப்ரோ. கண்டிப்பாக.
ஸோ ஃபார்மல் பேண்டாக இருக்கட்டும், ஜீன்ஸாக இருக்கட்டும், நிறைய ரீலோட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ என்ன பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக need.
Okay. Sure bro, sure. Thank you bro.
Okay.
Sir, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்மளுக்கு வீடியோவில் எல்லாமே என்னென்ன ஆஃபர்ஸ் என்னென்ன இது தெளிவாக சொல்லியிருக்காரு. ஷர்ட் எல்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா அதெல்லாம் பார்த்துடலாம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ். ஸோ ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து டைரெக்டாக ரீட்டைல் கஸ்டமருக்கு வந்து ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர்லேருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நார்மலாக OMRல வந்து ரேட் அதிகமாக இருக்கும். இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காரு ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர். அதனால தான் தனியாக தெரியும் இந்த ஷாப்பு. ஸோ இதோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா OMR நாவலூரில் விவிரா மால் இருக்கும். அது பக்கத்தில் RTS food court just ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் விவிஆர் மால் இல்லைனா RTS food கோர்ட்டுக்கு வந்து கூட கால் பண்ணுங்க, அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி ஆஃபர்ஸும் இருக்குது. டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 7 டிஷர்ட் வந்து 1000 ருபீஸ் அதுவும் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 350 வித் டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக நம்மளுக்கு 200 கொடுக்குறாங்க. That is 3 T shirt எடுக்கிறீங்க அப்படின்னா 600க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபுல் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா 400 450 வித் டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 வந்து 900 ருபீஸ் கொடுக்குறாங்க. ரயான் ஷர்ட்ஸ் வந்து லிமிட்டாக தான் இருக்குது. அது வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. 5 ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அந்த 3 ஷர்ட் வந்து 1000 இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் ப்ரீமியம் தான் வச்சிருக்காங்க. லோ குவாலிட்டி இங்கே கிடையாது. Full and full premium quality மட்டும் தான் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வெளியே கம்பேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 200 300 கம்மியாக தான் இருக்கும். நான் சொல்கிறது OMR side. So try பண்ணிட்டு இங்கே வந்து ஒரு தடவை நீங்கள் பாருங்கள். ரேட்டெல்லாம் ரொம்ப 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 ரீசனபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் எம்மில் வந்து 2XL வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீஸ் எடுத்தாவே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் போட்டு கொடுத்துருவாங்க. 3XL 5XL big size வரை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணுறீங்கன்னா நம்மளோட சேனல் பேர் வந்து நீங்கள் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணணும். அப்போ தான் வீடியோவில் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்கே வர கஸ்டமருக்கு வந்து வேற ரேட்டில் சேல் பண்ணுறாங்க. நம்ம சேனல் மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதனால இங்கே விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சேனல் பேரை நீங்கள் விசிட் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ கால் இல்லைனா ஃபோட்டோஸ் எது வேணுமோ உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அதில் வந்து செலக்ட் பண்ணீங்கன்னா அழகாக உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஜென்யூனான செல்லர். நீங்கள் நம்பி ஆன்லைன் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 100% கேரண்டி. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.